ரிவ்யூ வந்து மொத்தமாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பூங்காற்று திருமா அப்படிங்கிற சீரியல் வந்து பார்க்க போகிறோம். இந்த சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆனந்தி வந்து பார்த்திங்கன்னா குமரன் வந்து காதலிக்க ஆரம்பிச்சாங்க. அது மாதிரி ஏற்கனவே வந்து குமரனும் வந்து ஆனந்தியை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி ரெண்டு பேரும் காதலிக்கும் போது ஒருத்தர் ஒருத்தர் வந்து காதலை சொல்லவே இல்லை. இப்போ ஆனந்தி குமரனும் சேர்ந்து புதுசாக வந்து ஒரு ஷோரூம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனந்தி டெக்ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் சந்தோஷமாக வந்து இருக்காங்க. அப்போ வந்து ஒவ்வொரு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து செல்ஃப்லேருந்து எல்லா இதுலேயும் காட்டுற மாதிரி அப்படியே வந்து புடவை வந்து விழுந்துருச்சு. உடனே வந்து ஆனந்தி கீழே விழுந்துடுறாங்க. சூளை போட்டு ஏறும்போது கீழே விழ போகிறாங்க. உடனே ஓடி வந்து குமரன் வந்து பிடிக்கிறாரு. அப்படியே ஆனந்தி விழுந்துடுறாங்க. மேலே வந்து அவர் வந்து விழுந்துடுறாரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா கூடவே இருக்க மாமா பொண்ணு பார்த்து ஏற்கனவே வயது எப்போ இவ கல்யாணம் பண்ணிக்க போகிறாளோன்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் கோவம் கோவமாக வருது. இந்த சீனை தான் வந்து காட்டுறாங்க. இப்போ வந்து ரெண்டு பேரும் காதலை எப்போ சொல்கிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். இதுக்கு அடுத்தது எந்த சீரியல்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் அப்படிங்கிற சீரியலை வச்சு பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோர் அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து தனி குடித்தனம் போயே ஆகணும்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிட்டு தனி குடித்தனம் போயிட்டாரு. அதனால் மீனா வந்து ரொம்ப வந்து குழப்பமாக இருக்காங்க. இப்போ என்ன சொன்ன, நமக்கு அத்தை இல்லையே, மாமா இல்லையே, அது செந்தில் வந்து எதுக்காக கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டாங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு கூட்டு கொடுத்தனோம், நிறைய பேர் ஒன்றா இருக்கோம் அப்படி ஆசைப்பட்டதுனால தான் அவர் வந்து கல்யாணம் பண்ணுறான்னு நினச்சாரு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் இப்படி தனி குடித்தனம் கூட்டிகிட்டு வந்துட்டானே அப்படி சொல்லி மனசு ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. வேறு வழியே கிடையாது, தண்ணி குடித்தனம் இருந்து தான் ஆகணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப வந்து வருத்தப்படுறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பசி வந்து தாங்கலை அவங்களுக்கு. உடனே செந்தில் நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு போயிடுறாரு. அதுக்குள்ளே பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தன் மச்சினர் வந்து நிறைய சாமான் கொடுத்துட்டு போனார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கட் பேக்கெட் இருக்க உடனே அந்த பிஸ்கட் பேக்கெட்டை எடுத்து அதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கட் பேக்கெட்டை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தன்னா இதே அத்தையாக இருந்தால் நமக்கு வந்து உடனே சாப்பாடு பண்ணி தருவாங்க. ஆனால் கடைசியில் இப்படி வந்து நம்ம நிலைமை ஆகிப்போச்சு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இப்போ இது பூங்காற்று திருமாலை இதுதான் வந்து காட்டுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சக்திவேல் அப்படிங்கிற தொடரில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சக்திவேல் அப்படிங்கிற தொடரில் என்ன போடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சக்தி வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா வேலன் வந்து தன் மச்சினிக்காக அந்த பழியை வந்து ஏற்றுக்கிட்டாரு. அதனால வந்து இவளுக்கு வந்து தெரியாது, இருந்தாலும் சரி வந்து பழியை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வழியே இல்லாமல் வந்து அவர் ஜெயிலுக்கு வந்து போயிடுறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதனால் சக்தி வந்து கோவப்பட்டு தாலியை கழட்டி வீசிடுறாங்க. அதே சமயம் இனிமேல் நான் நான் உனக்கு பொண்டாட்டி கிடையாது, கடைசி என் புருஷன் வந்து செத்து போயிட்டான்னு நினைக்கிறேன், இப்படியே நீ ஓடிடு அப்படின்னு சொல்லி கதறி அழுறாங்க. உன்னை போய் வந்து வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணவர் என்ன சொல்லணும்டா, ஒரு குடும்பம் நடத்த முடியல உன்னால், போ அப்படின்னு சொல்லி கற்று கற்றுன்னு கத்துறாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி வந்து கதறாங்க. ஏன்னா வந்து இப்போ வழியே கிடையாது. உண்மை இப்போவாது சொல்லுவாங்களா மாட்டாங்களாங்கிறத பார்க்கலாம். இதுக்கடுத்து ஐயனார் துணை. ஐயனார் துணை இப்போ சீரியலில் நாளுக்கு நாள் வந்து டிஆர்பி ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இந்த இந்த வாரம் நல்ல வந்து சிறகடிக்க ஆசை சீரியல் முந்தியோட வந்துச்சுன்னு சொல்லலாம். இப்போ வந்து ஜாதகத்தினால தானே வீட்டை விட்டு சேரன் போனார். இப்போ பாருங்கள், நான் ஒரு அஞ்சாறு ஜோசியரை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி ஒரு அஞ்சாறு ஜோசியரை கூட்டிகிட்டு வராங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. ஆஹா, இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்க்கவே முடியாதுன்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் தோசை ஜாதகம்னு சொல்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. சிரிக்கிறாங்க. பார்த்தீங்களா, போயும் போயும் ஜாதகத்துக்காக வீட்டை விட்டு போகலான்னு சொன்ன விஷயங்களே பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க, அதுதான் உண்மை. இதுக்கு போய் வீட்டை விட்டு போவீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சேரன் வந்து சிரிக்கிறாங்க. இனிமேலாவது எல்லா தம்பிகளோடையும் நீ சந்தோஷமாக இருக்கும், இப்படிலாம் வந்து போகக்கூடாது என்ன அப்படிங்கிறாங்க. உடனே சரி தெரியாமல் நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி அப்படின்னு சீரியல் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு பொறாம வந்து ரொம்ப நாளுக்கு நாள் ஏறி போச்சுன்னு சொல்லலாம். காவேரியை மட்டும் அம்மா தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஆனால் நம்ம மேலே கொஞ்சம் கூட அவங்களுக்கு பாசமே இல்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஸ்கேன் எடுக்க போகிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரு காவேரி, உனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து கோயிலில் வேண்டியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கங்கா, ஏன் எனக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்க வேண்டாமா, எனக்கெல்லாம் நீ வேண்டிக்க மாட்டியா, ஓ காவேரிக்கு மட்டும்தான் வேண்டிப்பியோ அப்படின்னு சொல்லி சொல்லி பொறாமையில் அப்படி தத்தளிக்காங்க சொல்லலாம். குமரன் வந்து நான் மலேசியா போகிறேன்னு சொல்லி போயிடுறாரு. ஏன்னா குமரனா நடித்த கமருதீன் வந்து பிக் பாஸ் போயிட்டதுனால அவர் வந்து அவருக்கு பேர் வேறு யாராவது போடுவாங்க அப்படின்னு தான் மக்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் வந்து மலேசியா போனதால் அந்த போகிற போகிற மாதிரி வந்து சீரியலை வந்து அப்படியே முடிச்சுட்டாங்க. ஒரு மூணு மாதம் கழித்து வந்து அவங்க தொடர்வாங்களா என்ன அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கலாம். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை அப்படின்னு சீரியலில் பார்க்கலாம். சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போடுறாங்க அப்படின்னு பார்ப்போம். அந்த சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீதா வந்து அருண் கூட சண்டை போட்டு வந்துட்டாங்க. சண்டை போட்டு வந்ததுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே ஓடி வந்து சத்தம் போடுறாரு. புருஷன் பொண்டாட்டினா சண்டை வரதான் செய்யும், அதுக்காக கோச்சிட்டு வீட்டை விட்டு நீ வெளியில் வந்துடுவியா அப்படிங்கிறாரு. இல்லை உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசினாரு, எனக்கு அதான் பிடிக்கல அப்படின்பா. அவன் வந்து ஒரு லூஸ் மாதிரி எதையாவது பேசிக்கிட்டு இருப்பான், எதையாவது செய்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வீட்டுக்குள்ளேருந்து அருண் வர்றாரு. அப்படியே அதை பார்த்துட்டு வந்து முத்து திகைச்சு போகிறா. ஐயோ வீட்டுக்குள்ளே இருக்கா நீ சொல்ல மாட்டியாமா அப்படிங்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து அருண் ஏற்கனவே கோவப்படுறாரு. அது வந்து லூஸு அது இதுன்னு முத்து சொல்கிறாரு. கண்டிப்பாக வந்து கோவப்படுறாரு. என்ன செய்யணும்னு தெரியாமல் வந்து அப்படியே வந்து முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகலாம். இப்போ விஜய் டிவி சீரியல்லாம் வந்து நாளுக்கு நாள் வந்து நல்லபடியாக போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். மக்கள் வந்து விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மகளே மருமகளே தனம் வந்து புறமும் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகலை. சில பிக் பாஸ் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சில ப்ரொமோ வந்து மட்டும்தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் சேதுபதி நேத்தி வந்து வந்தார். ரெண்டு பேரும் எலிமினேஷன் ஆகிட்டாங்க. இன்றைக்கி வந்து யார் எலிமினேஷன் ஆவாங்க அப்படின்னா இன்றைக்கி அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே நந்தினி அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா லேசாக அட்டாக் வந்ததுனால வெளில போயிட்டாங்க சொல்கிறாங்க, இல்லை சண்டையினால் வெளில போயிட்டாங்க சொல்கிறாங்க. நான் வெளியில் போகிறேன், எனக்கு பிக் பாஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டாங்க. நேத்தி வந்து பார்த்தா டேரக்டர் பிரவீன் காந்தியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து இப்போ வெளியில் போயிடறாரு. இன்றைக்கி வந்து ரெண்டு பேர் வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதிகாரபூர்வமாக இன்றைக்கி வந்து பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபது பேரில் இன்னும் பதினெட்டு பேர் தான் வந்து பிக் பாஸில் இருக்காங்க. அதனால் கொஞ்சமே ப்ரொமோ வந்து போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் என்னால் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். கேவலப்படுத்து.